ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட மகனுக்காக உயிரை பணயம் வைத்து biriyani போட்டியில் கலந்து கொண்ட தந்தைக்கு பிரபல யூடியூபர் இர்ஃபான் நிதி உதவி அளித்து உதவிக்கரம் நீட்டியுள்ளது கவனம் பெற்றுள்ளது. கோவை ரயில் நிலையம் அருகே கடந்த வாரம் புதிய உணவகம் திறப்பை முன்னிட்டு biriyani போட்டி நடத்தப்பட்டது. ஆறு biriyani சாப்பிட்டால் ஒரு லட்சம் ரூபாய் பரிசும், ஐந்து biriyani சாப்பிட்டால் ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு, மூன்று biriyani க்கு இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு என விளம்பரப்படுத்தப்பட்டிருந்தது. இதில் கோவை சரவணம்பட்டியை சேர்ந்த கணேசமூர்த்தி என்ற கால் டாக்ஸி ஓட்டுநர் ஆட்டிசம் பாதித்த தனது மகனின் மருத்துவ செலவிற்காக biriyani போட்டியில் பங்கேற்றார். மிகவும் கஷ்டப்பட்டு மூன்று பிளேட் biriyani யை மட்டுமே சாப்பிட்ட இவர் போட்டியிலிருந்து பாதியிலேயே வெளியேறினார். இதையடுத்து கணேசமூர்த்தியின் நிலையை அறிந்த உணவு உரிமையாளர் அவருக்கு இரண்டாவது பரிசுக்கான ஐம்பதாயிரம் ரூபாயை வழங்கி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தினார். இந்த தகவல் சமூக வலைதளங்களிலும் செய்திகளிலும் வெளியாகி மிகவும் வைரலான நிலையில் கணேசமூர்த்தியை நேரில் அழைத்த பிரபல யூடியூபரான இர்ஃபான் இன்னும் சக யூடியூபர்களின் உதவியுடன் சுமார் ஒரு லட்சம் ரூபாயை மகனின் செலவுக்காக அவரிடம் வழங்கினார். இதனால் நெகிழ்ச்சியடைந்த கணேசமூர்த்தி இர்ஃபானை கட்டியணைத்து கண்ணீர் விட்டு அழுது நெகிழ்ச்சியடைந்தார். தற்போது இந்த தகவல் சமூக வலைதளங்களில் தீயாய் பரவி வரும் நிலையில் இர்ஃபானை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.